வணக்கம், நான் திலகேஸ்வரி முனியாண்டி, உலு சிலாங்கூர் மாவட்டத்தின் நகராண்மை கழக உறுப்பினர். வைபிலியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்திய சமுதாயத்திற்கு நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. அதாவது பொருள் உதவியாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், நம்மளுடைய மருத்துவ உதவியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மாணவர்களுக்கு கல்வி உதவியாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை செய்திருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய ஆலயம், அதாவது வழிபட தலங்களுக்கும் நிறைய மானியங்களை வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய இந்திய பெண்மணிகளுக்காக வந்து நிறைய நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில வந்து சாதிக்கணுன்ற விஷயத்த ரொம்ப வலியுறுத்துவாங்க. அதனை ஒட்டி அவங்க வந்து நிறைய ப்ராக்ராம்ஸ், அதாவது நிகழ்வுகளை செய்திருக்காங்க. தொடர்ந்து பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, வைபிலி வந்து நம்மளுடைய வெள்ள பேரிடர்களாக இருக்கட்டும், அப்புறம் தீ விபத்துகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு உடனடியாக அவங்களுடைய சேவையை வந்து செய்திருக்காங்க. சுவர் சித்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலா குபு பாரு பெக்கானை முழுவதும் வந்து ரொம்ப அழகாவே வரைந்திருப்பாங்க. இதுவே நம்மளுடைய கோலா குபு பாருவின் கவர்ச்சிகரமான தலமாக அமைந்தது. அது மட்டும் அல்லாமல் உள்ளூர் பொருட்களாக இருக்கட்டும், உள்ளூர் இடங்களாக இருக்கட்டும், அதை அடையாளம் கண்டு வெளியிட வெளியிடப்பட்டது வந்து ஒய்பி லீயின் ஆட்சி காலத்துல மட்டும்தான் நடைபெற்றது. பக்கத்தான் ஹரப்பனின் பிரதிநிதியான ஒய்பி லீ இருந்த காலகட்டத்துல தான் கோலா குபு பாரு நிறைய விஷயங்களை மாற்றங்களை கொண்டு வந்தது. அதனால நீங்க பக்கத்தான் ஹராப்பானுக்கு கண்டிப்பாக இப்பொழுது வாக்குகளை அளித்தால்தான் நம்மளுடைய மாநில அரசாங்கம் இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வர முடியும். நன்றி.